ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு செய்யலாம். சட்டி காஞ்சி ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய். கடுகு சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15 இருக்கும், அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அப்புறம் 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் புளிய கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன், அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தேன். இப்போ குழம்புக்கு தேவையான கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. ஒரு 10 பல்லு பூண்டை தட்டி இதில் போட்டுக்கலாம். பூண்டை இந்த மாதிரி கொதிக்கும் போது பச்சையா தட்டி சேர்த்தோம்னா குழம்பு வாசனையும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பாதி கொதிச்ச உடனே இப்போ முட்டையை உடச்சி குழம்புல ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றும்போது குழம்பு அடுப்பு தீ வந்து கொஞ்சம் சிம்ல வைக்கணும். நான் ஒரு 6 முட்டை உடச்சி இதில் ஊற்றிருக்கேன். இது அப்படியே சிம்லே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அப்படியே வேகட்டும். அது முட்டையை ஊற்றிட்டு கலக்கி விடக்கூடாது உடனே, கொஞ்ச நேரம் அப்படியே தான் விட்டு வேக வைக்கணும். முட்டை வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. முட்டை நம்ம அப்படியே ஊற்றுந்து அப்படியே வெந்துருக்கு பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு முட்டை வெந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி தூவிக்கலாம். சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.